கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தர் மீண்டுமாய் அவருடைய கிருபையினால நம்மளை சுகமாய் இந்த காலை வேளையை காண செய்த தேவாதி தேவனுக்கு கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த பரிசுத்த சேனை ஊழியங்கள் மூலமாய் நடக்கிற இந்த ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து வருகிறபடியால கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நேரத்தில் இந்த ஊழியத்திலே இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற எல்லாரையும் கர்த்தர் அவருடைய கிருபையினால, அவர் வார்த்தையினால, அவருடைய வல்லமையினால ஒவ்வொரு நாளும் நம்மளை நடத்துகிற தேவனாய் நம்மத்திலே இருக்கிறபடியால கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நேரத்திலும் கர்த்தர் ஒரு வார்த்தையை அடியனுக்கு நினைப்பு ஊட்டினபடியால் அந்த வார்த்தையை சொல்லி இந்த ஜெப நேரங்களை நாம் முடிக்கலாம் என்று வாஞ்சியோடு நாம் இருப்பதை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு 7வது அதிகாரம் 25வது வசனத்துல ஆண்டவர் ஒரு வார்த்தை இப்படியாய் சொல்கிறார். நான் சொல்லிய இந்த வார்த்தையை கேட்கிறவன் கண்மலையில் அஸ்திபாரம் போடப்பட்ட ஒரு நிலவரத்திலே நாம் அசைக்கப்படாத ஒரு மனுஷனாய் காணப்படுவோம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த பகுதியில மணல் மேல் கட்டின வீடு, கற்பாறையிலே கட்டின வீடு என்ற உவமையை கர்த்தர் சொல்லுகிறார். அதுல கற்பாறையிலே கட்டின அந்த வீடு காற்று அடித்தாலும் மழை வந்தாலும் புயல் வந்தாலும் அது அசைக்கப்படாமல் இருப்பதை கர்த்தர் உவமையாய் சொல்லுகிறார். அவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிற யாவரும் இப்படிப்பட்ட கண்மலையிலே அஸ்திபாரம் போடப்பட்ட நிலவரத்துல இருக்கிறார்கள் என்று சொல்லி கர்த்தர் அந்த இடத்துல ஒரு உவமையை சொல்வதை நாம் பார்க்கிறோம். அப்போ நாம் இந்த அசைக்கப்படுகிற இந்த உலகத்துல நாம் அசைக்கப்படாத ஒரு வாழ்வு வாழ்வதற்காக கர்த்தர் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார், வார்த்தைகளை தந்திருக்கிறார். அதை கை கொண்டு நாம் நடக்கும் பொழுது நாம் ஒரு நாள் அசைக்கப்படுவதில்லை. இந்த நாள் செய்தியினுடைய தலைப்பு நாம் அசைக்கப்பட்டு போவதில்லை என்று இன்றைய காலை வேளையிலே கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார். முற்பிதாக்கள் கர்த்தரை நம்பி கர்த்தரை சார்ந்து அநேக காரியங்களை செய்தார்கள். ஏற்கனவே நமக்கு எல்லாம் தெரிந்தாலும் இந்த நாளிலே ஒரு சில காரியங்கள் மூலமா கர்த்தர் அதை நமக்கு ஞாபகப்படுத்த கர்த்தர் வாஞ்சையா இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். முதலாவதாக ஒரு காரியத்தை நாம் பார்ப்போமானால், விசுவாசத்துல நாம் நடக்கும் பொழுது நாம் அசைக்கப்படாத ஒரு வாழ்வு வாழலாம் என்று முதல் ஒரு காரியத்தை கர்த்தர் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். இந்த உலகத்துல ஒரு மாயையான உலகம். சாலமோன் சொல்லுகிறார், மாயை மாயை எல்லாம் மாயை, அழிந்து போகிற இந்த உலகம் என்று அநேக இடங்களில நாம் வாசிக்கிறோம். அழியாத அந்த நித்திய பரலோகம், அழியாத அந்த விசுவாசம், இந்த பொன் உலகம் எல்லாம் அழிந்து போய்விடும். இந்த உலகமானது அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் நாம் வாசிக்கிறோம். ஆனா அழியாத அந்த நிரந்தரமான நித்தியமான அந்த வாழ்வு வாழ்வதற்கு அந்த பூமியிலே நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஒரு அசைக்கப்படாத ஒரு வாழ்வு வாழ கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். விசுவாசத்துல நாம் நடக்கும் பொழுது நாம் அசைக்கப்பட மாட்டோம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பேதுரு பாருங்க, படகுல சீசர்கள் எல்லாரும் போய் கொண்டிருக்கிறாங்க. இயேசு ஜலத்தின் மேல் நடந்து வந்து கொண்டிருந்த பொழுது எல்லா சீசர்களும் இருந்தாலும் அந்த பேதுரு அவன் தனி மனிதனாய் அந்த கடல் மேல் நடந்தான் என்று வாசிக்கிறோம். பிற்பாடு அவன் சூழ்நிலைகளை பார்த்து மூழ்குகிறார். ஆனாலும் கர்த்தரை பார்த்து அவன் தனி மனிதனாய் ஒரு நம்பிக்கையோட விசுவாசத்தோடு அவன் கடல்ல இறங்கும் பொழுது அவன் மூழ்கல, அவன் நடந்தான் என்று நாம் வாசிக்கிறோம். அதுபோல விசுவாசத்துல கர்த்தரை பற்றி அவரை நாம் நம்பி நாம் ஜீவிக்கும் பொழுது நாம் அசைக்கப்பட வேண்டியதில்லை என்று நாம் அறிந்து கொள்ளலாம். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரத்தில் ஒரு வசனம் இப்படியா வாசிக்கிறோம். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம் என்று நாம் வாசிக்கிறோம். வாக்குத்தத்த வல்லமைகளை விசுவாசித்து அநேக பரிசுத்தவான்கள் வாழ்ந்து இந்த உலகத்தை முடித்திருக்கிறார்கள். அப்போ நாம கர்த்தரை நம்பி விசுவாசித்து நம்முடைய குடும்ப வாழ்க்கையில வேலைகளில சூழ்நிலைகள் எதிர்மாறா இருந்தாலும் விசுவாசித்து நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் கண்டிப்பா நமக்கு ஒரு அற்புதத்தையும் செய்கிற தேவனாய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோவை கடந்து போக வேண்டிய சூழ்நிலையில ஒரு பெரிய ஒரு தடை காணப்பட்டது. அந்த மதில் அவர்களுக்கு தடையா இருந்தது. ஆனாலும் அவர்கள் 7 நாள் அமைதியாக வந்தார்கள். அந்த 7வது நாளில அவர்கள் ஆர்ப்பரித்த பொழுது அந்த எரிகோ பட்டணத்தின் மதில் இடிந்து விழுந்ததை நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் 40 ஆண்டுகள் சமுத்திரத்தை கடந்தார்கள். பலவித காரியங்களை கடந்து போனார்கள். யோர்தானை கடந்தார்கள், செங்கடலை கடந்தார்கள். அப்படி ஆண்டவரை நம்பி மன்னாவை பெற்றுக் கொண்டார்கள். யுத்தங்கள் வரும் பொழுது கர்த்தரை மாத்திரம் நம்பி அந்த சகாயத்துக்கு நேரா வானத்துக்கு நேரா கையெடுத்தார்கள். மோசே அவர்களாய் மோசேயினுடைய தலைமையில அவர்கள் இஸ்ரவேல் அந்த வனாந்தர பாதையை கடந்தார்கள். அவர்களை மேகம் வழி நடத்திற்று என்று நாம் பார்க்கிறோம். மேகம் என்றாலே விசுவாசம் என்றுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டியதா இருக்கிறது. அந்த மேகம் விசுவாசம் நமக்குள்ள வரும் பொழுது நாம் போகிற எல்லா காரியங்களிலும் கர்த்தரே நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார்.
அதாவது பாருங்க, செங்கடல்ல அவன் கோலை மாத்திரம்தான் நீட்டினான், ஆனா கர்த்தர் அந்த இடத்துல கிரியை செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். அதுபோல விசுவாசத்துல கர்த்தரை நம்பி நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். இரண்டாவதாக ஒரு காரியத்தை பார்க்க போனால், நமக்குள்ள இருக்கிற பலனை நாம் அறிக்கை பண்ணும் பொழுது, நமக்குள்ள இருக்கிற பலனை நாம் விசுவாசிக்கும் பொழுது, நமக்குள்ள இருக்கிற பலனை நாம் இன்னும் அதிகமாக அனல் மூட்டி எழுப்பும் பொழுது நாம் அசைக்கப்படுவதில்லை என்று நாம் பார்க்கிறோம். நாம் நமக்குள்ள கர்த்தர் பரிசுத்தாவியானவர் வல்லமையாய் நாம் அனல் மூட்டி ஒவ்வொரு நாளும் எழுப்பும் பொழுது நாம் அசைக்கப்படுவதில்லை. யோசேப்போட கர்த்தர் இருந்தார் என்று பார்க்கிறோம். எஜமான் அவரை பார்த்து கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று அவர் சொன்னார். எத்தனையோ வேலைக்காரர்கள் இருந்தார்கள், ஆனாலும் யோசேப்போட கர்த்தர் இருப்பதை அந்த எஜமான் பார்த்தார். அதுபோல நம்மள வாழ்க்கையில கர்த்தர் இருப்பதை மற்ற ஜனங்கள் பார்க்க வேண்டும். சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ அக்கினியில சூளையில போடப்பட்டாங்க. ஆனால் நான்காவது நபர் உலாவுவதை அந்த ஜனங்கள் பார்த்தார்கள். இப்படி நம்முடைய வாழ்க்கையிலையும் பல கஷ்டத்தின் பாதையில போனாலும் நமக்குள் இருக்கிற இயேசுவை பார்க்க வேண்டும். ராஜா யோசேப்பு தேவ ஆவி பெற்ற உள்ளவன் என்று அவன் சாட்சி கொடுத்தார். எலியா பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில தனி மனிதனாய் அவன் கிரியை செய்தான், பலி செலுத்தினான். வானத்தில் அந்த அக்கினி இறங்கினது, அதை நக்கி போட்டது என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்படி பல சூழ்நிலைகளில பல கிரியைகளிலே கர்த்தர் நமக்குள்ள இருக்கிறது ஜனங்கள் காணும்படியாய் நம்மளை நாம் தயார்படுத்தி நம்மளுடைய எதிரிகள், சத்துருவினுடைய கிரியைகள், சோதனைகள், வியாதிகள், நமக்கு எதிராக வேலை ஸ்தலத்துல காணப்படுகிற தடைகள் எல்லாவற்றையும் முறியடிக்கத்தக்கதான ஒரு வல்லமையை ஒரு பரிசுத்தாவினுடைய நிறைவின் மூலம் ஒவ்வொரு நாளும் நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் எந்த இடத்துல ஜெயிக்கிறவர்களாய் அசைக்கப்படாத ஒரு நிலவரத்துல நாம் காணப்படலாம். சூனேமியாள் சொல்கிறார், நம்மிடத்தில் வருகிற பரிசுத்தர் என்று நான் காண்கிறேன் என்று அவர் சொல்கிறார் அந்த எலிசாவை பார்த்து. அப்படியே நம்மளை பார்க்கும் பொழுது ஒரு விசேஷமானவர்களாய் நாம் பார்க்கும் பொழுது உண்மையாகவே நாம் ஒரு நாளும் அசைக்கப்பட மாட்டோம். தாவீது ஒரு இளைஞன் தான், சவுல் உயரமானவன். ஆனாலும் ஒரு சின்ன தாவீதை கண்டு சவுல் பயந்ததை நாம் பார்க்கிறோம். அதனால கர்த்தருடைய ஆவியை நாம் பெற்றவர்கள் நம்மளை பலப்படுத்தி நாம் வாழும் பொழுது நாம் ஒரு நாளும் அசைக்கப்பட மாட்டோம் என்று இந்த இடத்துல நாம் கர்த்தர் நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். நாம் பரிசுத்தவான்களா இருக்கிறோம், நாம் ஜெபிக்கிறவங்களா இருக்கிறோம், நாம் அபிஷேகம் பெற்றவர்களா இருக்கிறோம். கர்த்தருடைய வசனம் நமக்குள்ளே காணப்படுகிறது, கர்த்தருடைய பிரசன்னம் நமக்குள்ளே காணப்படுகிறது. இது எல்லாவற்றையும் அறிந்தவர்களாய், இதை எல்லாவற்றையும் உணர்ந்தவர்களாய், இதை எல்லாவற்றையும் அறிக்கை பண்ணுகிறவர்களாய் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வெளிச்சத்துல வசனத்துல நடக்கும் பொழுது நாம் அசைக்கப்பட மாட்டோம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மூன்றாவதாக ஒரு காரியத்தை பார்க்கோமானால், தேவன் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற தடைகளை நீக்கும் பொழுது நாம் அசைக்கப்படாத ஒரு வாழ்க்கையை நாம் பார்க்கலாம். ஆதியாகம புஸ்தகத்துல 31வது அதிகாரத்துல அந்த லாபான், யாக்கோபு லாபான்ட்ட சொல்லாம அவரு தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், அவனுடைய எல்லாவற்றையும் விட்டு வந்த உடனே லாபான் அவர்களை எப்படியாவது மேற்கொள்ள வேண்டும் என்று வந்தார். பாருங்க, ஆண்டவர் அந்த நேரத்துல ராத்திரியில சொப்பனத்துல பேசி யாக்கோபின் மீது நன்மை அன்றி அவன் மேல எந்த தீமையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி எச்சரித்ததை நாம் பார்க்கிறோம். இப்ப தேவனை தடை பண்ணி போட்டார் யாக்கோபினுடைய காரியத்துல. யாக்கோபு எப்படியாகிலும் பலவந்தம் பண்ணிடணும், அவனை மேற்கொள்ள வேண்டும் என்று லாபான் வந்த பொழுது சொப்பனத்துல அவனோட பேசி தீமையை செய்யக்கூடாதுன்னு சொல்லி கர்த்தர் எச்சரித்ததை நாம் பார்க்கிறோம். யோசுவா புஸ்தகத்துல 3வது அதிகாரத்துல பார்க்கும் பொழுது உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் முன்னே போனார்கள். யோர்தான் பயங்கரமா கரை புரண்டு ஓடுகிற அந்த யோர்தான், அந்த உடன்படிக்கை சுமக்கிற அந்த ஆசாரியர்கள் யோசுவா முன்பாக அந்த யோர்தானை கால் வைத்த உடனே அது இரண்டாக பிளந்ததை நாம் பார்க்கிறோம். இப்படி கர்த்தருடைய அந்த கீயை, கர்த்தர் அந்த காரியங்களை தடை பண்ணதற்கு ஏதுவா நாம் பலப்படும் பொழுது கர்த்தர் நம்மளை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய தடைகள் எல்லாவற்றையும் மாற்றுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். நம்ம காலேஜில் படித்து, ஸ்கூல்ல படித்து, காலேஜில் படித்து, நம்முடைய ஸ்டெப் ஸ்டெப்பா நம்முடைய வாழ்க்கை மாறினாலும் நாம் எப்பொழுதும் கர்த்தரோடு இருக்கிற ஒரு காரியத்தை ஒரு நாளும் விட்டு விடக்கூடாது. நம்ம ஏசப்போட வாழ்வது ஒரு கான்ட்ராக்ட் அல்ல, ஒப்பந்தம் அல்ல, கவர்னன்ட் என்று எழுதப்பட்டிருக்கிறது, உடன்படிக்கை. அவரோடு ஒரு உடன்படிக்கப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழும் பொழுது நாம் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. உன்னத பாட்டு புஸ்தகத்தில் வாசிக்கிற என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவன் என்ற ஒன்றைய நிலவரத்திலே நாம் காணப்படும் போது ஒரு நாளும் அசைக்கப்பட மாட்டோம். இந்த உலகத்தில் அநேக கர்த்தருடைய பிள்ளைகளை பார்க்கலாம். ஒரு வியாதியில, வேதனையில, ஒரு கஷ்டத்துல கண்டிப்பா அவர்கள் அப்படியே துக்கப்பட்டு சபைக்கு போய் என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி அவங்க பின்மாற்றத்துல போவதை நம்ம அநேகம் பார்க்கிறோம். அநேக ஊழியங்கள் கூட பயங்கர பிரகாசமாய் நடந்து கொண்டிருக்க அநேக ஊழியங்கள் கூட இப்ப பெயர் அளவில நடந்து கொண்டிருக்கிறதெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் நாம் பலனை, நமக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை, நமக்குள்ள கர்த்தருடைய நாமத்தை அறிக்கை பண்ண பண்ண முற்பிதாக்கள் அப்படி ஜீவித்திருக்கிறார்கள். மேகம் எழும்பினால்தான் அவர்கள் பிரயாணப்படுவார்கள். மேகம் எழும்பாவிட்டால் அவர்கள் ஒரு வருஷம் ஆனாலும் அவர்கள் அப்படியே இருப்பார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பிரசன்னம், அவருடைய அவர் மேல் வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தை இன்றைய நாளெல்லாம் ஊன்ற கட்ட வேண்டும் என்று கர்த்தர் வாஞ்சிக்கிறார். அடுத்ததாக இன்னொரு காரியத்தை நான் சொல்ல வாஞ்சிக்கிறேன். தேவனோடு நாம் இருக்கும் பொழுது நாம் ஒரு நாளும் அசைக்கப்பட மாட்டோம். சங்கீத புஸ்தகத்துல 16ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிற, கர்த்தர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று நாம் வாசிக்கிறோம். 1 யோவான் 4வது அதிகாரத்துல வாசிக்கிறோம், உலகத்தில் இருக்கிறவனிலும் உன்னில் இருக்கிறவர் பெரியவர் என்ற நம்பிக்கையோட ஒரு விசுவாசத்தோட நாம் ஜீவிக்கும் பொழுது நாம் ஒரு நாளும் அசைக்கப்பட மாட்டோம். நம்முடைய பயோடேட்டாவில் நம்மளோட டிகிரி இருக்கலாம், நம்மளோட டெசிக்னேஷன் இருக்கலாம், அதை காட்டிலும் முதலாவது நாம் எழுத வேண்டியது கர்த்தர் என்னோடு இருக்கிறார், நான் கர்த்தருடையவன், நான் கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்பதுதான் நம்முடைய பயோடேட்டாவா காணப்பட வேண்டும். நமக்கு 1000 காரியங்கள் இருக்கிறா, இந்த உலகத்துல அநேக நன்மைகள் இருக்கலாம், எல்லாவற்றையும் காட்டிலும் நான் கர்த்தருடையவன், கர்த்தர் எனக்குள் இருக்கிறார் என்ற ஒரு பயோடேட்டா நமக்கு, அப்படிப்பட்ட ஒரு புரோட்டோகால் நமக்கு இந்த காலை வேளையில கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அதை எண்ணுகிறவர்களாய், அதை உணர்ந்தவர்களாய் நாம் போகும் பொழுது உண்மையாகவே சத்துரு நிர்மூலமாய் போவதை நாம் பார்க்கலாம். கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார். எலியா 1000 பேர் வரலாம், நிறைய பேர் வந்தாலும், ஆனாலும் கர்த்தர் என்னோடு இருக்கிறார், கர்த்தாவே என்னை கேட்டருளும் என்று அவர் அறிக்கை பண்ணது ஒரு வார்த்தையிலே அந்த சூழ்நிலைகள் மாறினதை நாம் பார்க்கலாம். கர்த்தர் நம்மளோடு இருக்கிற ஒரு அனுபவத்தை ஒவ்வொரு நாளும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏதேன் தோட்டத்துல கர்த்தர் அவர்களோடு இருந்தார், ஆதாமோடு. ஆனா அவர்களாகவே ஆண்டவரை விட்டு விலகினதை நாம் பார்க்கிறோம். அவருடைய மகிமையை விட்டு விலகினார்கள். கடைசியில சாத்தான் அவர்களை வஞ்சித்து அவன் நிர்மூலமாக்கி போனதை நாம் பார்க்கிறோம். இந்த காலை வேளையில பல சூழ்நிலைகள், ஒரு அவிசுவாசம், அதைரியம், அவநம்பிக்கை, இப்படிப்பட்ட காரியங்களை சத்துரு இந்த காரியம் நடக்காது, இந்த வியாதி தீராது, இந்த போஸ்டிங் கிடைக்காது, இந்த வேலை நடக்காது இப்படின்னு சொல்லி சத்துருடைய நம்முடைய மனதில விதைத்தாலும் கர்த்தருடைய வசனத்தில் நாம் தியானம் பண்ணுவது, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது, கர்த்தரை அறிக்கை பண்ணும்போது, ஆவியில அந்நிய பாஷையில நிரப்பப்படும் பொழுது நாம் கர்த்தருடைய பலனை பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் என்னோடு இருக்கிறாருங்கிற உணர்வை நாம் பெற்றுக்கொள்ளலாம். சங்கீதக்காரன் சொன்ன, கர்த்தாவே எனக்கு உணர்வை தாரும் என்றெல்லாம் சங்கீதக்காரன் ஜெபிப்பதை நாம் பார்க்கிறோம். யோசேப்போட கர்த்தரோடு இருந்ததுனாலதான் போத்திபார் மனைவியால் அசைக்க முடியல. மொர்தெகாயோட கர்த்தர் இருந்தபடினால்தான் அந்த ஆமான் அவனை அசைக்க முடியல. நெகேமியாவோட கர்த்தர் இருந்தபடினாலதான் சன்பல்லாத்து தொபியா எப்படியோ மேற்கொள்ள பார்த்தாங்க, அவரோட காரியத்தை தடை பண்ண பார்த்தாங்க, அலங்கத்தை கட்டுவதை நிறுத்த பார்த்தாங்க. ஆனா அவர்கள் கர்த்தரை சார்ந்து கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்ற ஒரு அறிக்கையோடு அவர்கள் அந்த காரியத்தை எல்லாம் செய்து முடித்ததே நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நம்மளோடு இருக்கும் பொழுது நாம் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதில்லை, அசைக்கப்படுவதில்லை. இந்த உலகத்துல கடைசி நாட்களில் அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகக்கூடிய நிலவரத்தை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால கர்த்தருடைய காரியங்களிலே இன்னும் அதிகமாய் ஊன்ற கட்டப்படுவோம். கிருபையில ஊன்ற கட்டப்படுவோம், பரிசுத்தத்துல ஊன்ற கட்டப்படுவோம். அவருடைய அபிஷேகத்துல நாம் வளர்ந்து வளர்ந்து பெருக கர்த்தர் நம்மளை இந்த நாளில் அழைக்கிறார். எல்லாம் எப்படி போனாலும் கிருபை மேல் கிருபையில, அவர் பலத்தின் மேல் பலம் அடைந்து தேவ சந்நிதியிலே சியோனிலே தேவ சந்நிதியிலே காணப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே நாம் பலத்தின் மேல் பலம் அடைவோம். கர்த்தர் நமக்கு வந்து தடைகளை நீக்கி போடுகிற தேவனாய் நம்மத்திலே அவர் காணப்படுகிறார். நமக்கு முன்பாக அவர் தடைகளை நீக்கி போடுகிறவரால் கடந்து செல்கிற தேவனாய் இருக்கிறார். அடுத்ததாக ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். எல்லாரும் விட்டு போயிட்டாங்க பவுலோட வாழ்க்கையில. பவுலோட வாழ்க்கை 2 தீமோத்தேயுல பார்க்கும் பொழுது அலெக்சாண்டர் என்பவர் பவுலுக்கு எதிராக தீமை செய்தான். ஆனா அவர் சொல்றார், கர்த்தரோ எனக்கு துணையாய் இருந்தார் என்று அறிக்கை பண்ணுகிறார். எந்த சூழ்நிலை வந்தாலும், காற்றடித்தாலும், மரங்கள் கூட பாருங்க, எவ்வளவு காற்றடித்தாலும் அந்த மரங்கள் அசையாமல் அந்த பக்கம் அந்த பக்கம் அசைஞ்சாலும் அதை நிமிர்ந்து நிற்பதை நாம் பார்க்கிறோம். சாதாரண ஒரு மரங்கள் கூட அப்படி இருக்கும் பொழுது நம் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட நபர்கள், கர்த்தருடைய நாமத்தை நாம் முத்திரை போடப்பட்டவர்கள், அவருடைய ஆவியினால முத்திரை போடப்பட்டிருக்கிறோம். ஒரு ரோட்ல பாருங்க, மரங்கள் நிறைய இருக்கும். அதுல வந்து எழுத்து எழுதியிருப்பாங்க, நம்பர் போட்டிருப்பாங்க. இந்த நம்பர் போட்டிருக்கிற மரத்தை யாரும் வெட்ட முடியாது, வெட்ட அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அதுபோல நம்ம மேல கர்த்தருடைய ரத்தம் என்பது முத்திரை போடப்பட்டிருக்கிறது. இயேசுனுடைய நாமத்தினால முத்திரை போடப்பட்டவர்கள். ஆகையால் நாம் அசைக்கப்படுவதில்லை. என்ன வந்தாலும், என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் நாம் அசைக்கப்படாத ஒரு நிலவரத்துல ஜீவிக்க கர்த்தர் இந்த நாளிலே நம்மளை அழைக்கிறார். கடைசியாக ஒரு பகுதியை நாம் பார்த்துட்டு முடிக்கலாம்னு சொல்லி வாஞ்சிக்கிறேன். அவரை நம்பி பிழைக்கிறவர்கள் ஒருவரும் அசைக்கப்பட மாட்டார்கள். கர்த்தரை நம்பி நாம் ஒவ்வொரு நாளும் ஜீவிக்கும் பொழுது, அவரை சார்ந்து ஒவ்வொரு நாளும் ஜீவிக்கும் பொழுது நாம் அசைக்கப்பட மாட்டோம் என்று நாம் வாசிக்கிறோம். அநேக ஆசீர்வாதங்கள் வரலாம். வேதத்துல வாசிக்க கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதுல வேதனை கிடையாது. எல்லாமே கர்த்தர் மூலமா, விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்ப கர்த்தரை நம்பி அவர் மூலமாய் வருகிற நன்மைகள் அது ஒரு நாளும் மாறாது. எந்த மனுஷனுமோ எந்த சத்துருவோ அதை சேதப்படுத்த முடியாது. சங்கீதக்காரர் சொல்லுவார், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே மதிலை தாண்டுவேன், காரணம் அவரால் நான் ஜெயம் எடுப்பேன் என்று அறிக்கை பண்ணுகிறார். பவுல் சொல்லுகிறார் பிலிப்பியர் 4வது அதிகாரத்துல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவால் எல்லாவற்றையும் எனக்கு செய்ய பலன் உண்டு என்று பார்க்கிறோம். ஆதியாகம புஸ்தகத்துல 24 அதிகாரத்துல ஈசாக்கு பெண் கொண்டு வந்த பொழுது, ரெபெக்காள் வந்த பொழுது இவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த காரியம் கர்த்தரால் வந்தது. அப்போ கர்த்தரால் வரும் பொழுது நாம் அசைக்கப்பட மாட்டோம். 1 ராஜாக்கள் 19 அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம், எலியா சோர்ந்து போயிட்டார், சூறை செடிகளை படுத்துக்கொண்டார். ஆனால் பரலோகத்திலிருந்து அந்த போஜனம், அந்த அடையை தண்ணீரை அவன் புசித்த பொழுது அவன் மீண்டும் ஓரை பர்வதம் வரைக்கும் அவன் நடந்து போனான் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மளை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் நம்மளை உயிரோட்டம் உள்ள மக்களை வாழ செய்கிற தேவனாய் இருக்கிறார். தேவன் நாளிலே அவரோட வசனத்தை வாசிக்க வாசிக்க, அவரை தியானம் பண்ண, அவரிடத்துல ஜெபிக்க, ஆவியில நிரப்பப்படும் பொழுது, அவர் அறிக்கை பண்ணப்படும் போது, அவருடைய பிரசன்னம் அவருடைய சிந்தையாய் நாம் காணப்படும் போது ஒரு நாளும் நாம் அசைக்கப்பட மாட்டோம். ஏனென்றால் இந்த உலகம் அசைக்கக்கூடியது. இந்த உலகம் நம்மளை அசைத்து எப்படியாகில் விழ தள்ள வேண்டும் என்று பல ரூபங்களிலே பிசாசு போராடி கொண்டிருக்கிறான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பானவர்களே, ஏதாவது ஒரு சூழ்நிலையில குடும்பத்தில் பிள்ளைகள் மூலமா நமக்கு ஒரு வேதனை, இல்லாட்டா வியாதி மூலமா ஒரு வேதனை, இல்லாட்டா தரித்திரம் மூலமா ஒரு வேதனை, கடன் மூலமா ஏதாவது ஒரு ரூபத்துல நம்மளை ஆசிரிய பண்ண பிசாசு ஒவ்வொரு நிமிஷத்தை அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், என் வார்த்தையின்படி கேட்டு என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர் அவருடைய வார்த்தையினால ஜீவிக்கும் பொழுது, விசுவாசத்துல நம்பி நாம் நடக்கும் பொழுது அவரோட பலனை பெற்றுக்கொண்டு முற்பிதாக்களைப் போல, எலியாவை போல, சூனமியால் சொன்னது போல, அந்த யோசேப்பை பார்த்து கர்த்தரை இயேசுவை பெற்ற ஒரு மனுஷன், தேவ மனுஷன் எப்படி சொன்னது போல, நாமளும் இப்படிப்பட்ட நிலவரத்துல கர்த்தரை நம்பி ஒவ்வொரு நாளும் ஜீவிக்கணும். ஸ்தேவான் கர்த்தரை நம்பி அறிக்கை பண்ணினான். ஆண்டவர் பரலோகத்துல எழும்பி நின்று அவரை வரவேற்றார் என்று பார்க்கிறோம். இந்த காலை வேளையில அவருடைய சமூகத்தில் வந்திருக்கிற நாம் அவருடைய கிருபையினால் நடத்தப்பட ஒப்பு கொடுப்போம், ஒரு வார்த்தையினால் நடத்த ஒப்பு கொடுப்போம். அவர் நமக்கு எல்லாவற்றையும் சேவைய வல்லமையில தேவனா இருக்கிறார். ஒரு கண்மலையில் மேல கட்டப்பட்ட ஒரு வீடாய் நாம் காணப்படணும். நாம் ஒரு ஆலயம் என்று எழுதப்பட்டிருக்கிற நீங்களே தேவனுடைய ஆலயம். நம் மணல் மேல் கட்டப்பட்ட ஒரு நிலவரம் அல்ல. நம்முடைய அந்தரங்கம் நமக்கு தான் தெரியும். நம்முடைய ஆவிக்குரிய ஜீவன் நமக்கு தான் தெரியும். அலசரிப்படுகிற நிலவரத்தை விட்டு இருமனமுள்ளவன் பிரயோஜனமற்றவன், அவனை கொண்டு ஒன்று செய்ய முடியாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அதனால கர்த்தரை மாத்திரம் நம்பி, கர்த்தரை மாத்திரம் விசுவாசித்து, கர்த்தருடைய கிருபை பெற்று அவருடைய பலனை நாம் தரித்து கொண்டு அவர் நமக்கு உதவி செய்கிறவராய் காணப்படும் பொழுது நாம் அசைக்கப்பட மாட்டோம். இந்த காலையில கர்த்தர் உணர்த்த இந்த வார்த்தைக்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். கண்மலையில் மேல் கட்டப்பட்ட ஒரு வீட்டை போல கர்த்தர் நம்மளை வைத்திருக்கிறார். நாம் சாதாரணமானவர்கள் அல்ல. அவருடைய உள்ளங்கை நாம் வரையப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார். உன் போக்கையும் வரத்தையும் அவர் பாதுகாக்கிறேன் என்று சொன்னவர், உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாக மேலாக வா என்று வாக்கு பண்ணின கர்த்தர் நாம் சாதாரணமானவர்கள், நாம் அசைக்கப்படாத நபர்கள். அசைக்கப்படுகிற நிலவரத்தில் அந்த காலை வேளையிலே நாம் விட்டு அசையாத இருக்கிற அந்த சியோனை போல கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் இருக்கிற சியோனை போல இருப்பார்கள் என்று வாசிக்கிறோம். இந்த காலை வேளையில விசுவாசத்தில் நாம் அசையாமல் இருப்போம். கர்த்தரை அறிகிற அறிவில அசையாமல் இருப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து இதை கேட்டுக்கொண்ட யாவருக்கும் நன்மையாய் மாற்றி தரும்படியாக கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த பகுதியை முடிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ஆமென்.